ஈழத்தமிழ் அமைப்புகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அச்சுறுத்தல் என்கின்றார் டிவி சாணக்க. முகமது சியாம் கொலை தொடர்பில் ஐவருக்கு மரண தண்டனை உறுதி. இலங்கையில் மீண்டும் மலேரியா நோய் பரவும் ஆபத்து. காணாமலாக்கப்பட்ட உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் தொடர்பில் கருணாமான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக ஈழத்தமிழ் அமைப்புகள் செயற்பட்டு வருவதாகவும் இதனால் அவர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டிவி சாணக்க நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்றும் நடைமுறையில் உள்ளது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு இராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செலவுகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் இடம்பெறும் என்றும் பழைய வேட்பு மனுக்களுக்கு பதிலாக புதிய வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு திகதி அறிவித்ததும் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல் இருப்பதாகவும் புதிய எல்லை நிர்ணயத்திற்கு செல்வது தொடர்பில் நாடாளுமன்றத்தினூடாக இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தொழிலதிபர் முகமது சியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக இன்று வெள்ளிக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை அறிவிப்பதற்காக குறித்த வழக்கின் பிரதிவாதிகளான முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் வாஸ் குணவர்த்தன, அவரது மகன் ரவிந்து குணவர்த்தன மற்றும் குறித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வினால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு நீதியரசர் ஆதித்ய பட்டபெந்திகே தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று வியாழக்கிழமை மலேரியா தொற்றுடன் ஒருவர் இனங்காணப்பட்ட நிலையில் இலங்கையில் மலேரியா நோய் மீண்டும் பரவும் ஆபத்து காணப்படுவதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு பொறுப்பு வைத்தியர் அருமைநாதன் நிமால் தெரிவித்தார். இந்த மாதம் 12ஆம் திகதி கானாவிலிருந்து நாட்டிற்கு திரும்பிய கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த நபரொருவருக்கு மலேரியா தொற்று உள்ளமை நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வறிவித்தலை முன்வைத்துள்ளார். இலங்கை மலேரியா நோய் நிலைமை அற்ற நாடாக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் கூறப்பட்டுள்ளது.
மாலைதீவு தவிர்ந்த கிழக்கு மற்றும் ஆபிரிக்க தென்னாசிய நாடுகளில் இன்னும் இந்த நோய் காணப்படுவதனால் வெளிநாடுகளுக்கு சென்று வருபவர்கள் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் மருத்துவரை அணுகுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தற்பாதுகாப்பிற்காக ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி மட்டுமே வழங்கப்படும். அதுவும் புலனாய்வுத்துறை அறிக்கைகளுக்கு அமைய மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு தற்பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை தற்காலிகமாக மீளப்பெறுதல் குறித்து வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தின்படி சிவில் சமூகத்தில் துப்பாக்கி பாவனை மற்றும் துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்தி பாதுகாப்பான சமூகத்தை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு அமைச்சினால் எடுக்கப்பட்ட இந்த முடிவிற்கு அமைய இதுவரைக்கும் ஒப்படைக்கப்படாத அனைத்து அனுமதி பத்திரம் பெற்ற துப்பாக்கிகளும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் ஆய்வுக்காக ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தவறினால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசாரால் இன்று வெள்ளிக்கிழமை காலை கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். காசோலை நிதி மோசடி தொடர்பில் அவரது பிரத்யேக செயலாளரும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளருமான கிறிஸ்டோபர் டினிஸ் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு அவர் வழங்கிய வாக்குமூலத்தை தொடர்ந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் இன்று காலை வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றத்தடுப்பு பிரிவினரினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அண்மைய வரி திருத்தங்களை மீளாய்வு செய்யவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்திற்கு நிறைவேற்று சபையின் ஒப்புதலை தொடர்ந்து பணியாளர் அறிக்கையில் முழுமையான மதிப்பீடு உள்ளடக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மை காலங்களில் ஜனாதிபதியால் குறிப்பிடப்பட்ட சில விடயங்களுக்கு வரி திருத்தங்கள் மாற்றம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கருணாமான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்றச் சங்கத்தின் கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் மட்டக்களப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இனந்தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கருணாமானை அழைத்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர் என ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்துமஸ், புத்தாண்டு ஆகிய பண்டிகை காலங்களை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை போலீசார் முன்னெடுக்க உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள், கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண 500க்கும் மேற்பட்ட போலீசார் சிவில் உடையில் இருப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேவாலயங்கள் உள்ளிட்ட மத ஸ்தலங்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.